பெரிய கோயில் கட்டப்பட்ட ஏழு ஆண்டுகளில் நடந்த மர்மங்கள் பொருளாதாரம் கட்டிடக்கலை சிற்பக்கலை வணிகம் நாகரீகம் விவசாயம் கலாச்சாரம் போர்படை என்று அனைத்திலும் சோழ தேசம் மற்ற தேசத்தை காட்டிலும் பல மடங்கு முன்னேறி இருந்தது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் எடையுள்ள கற்களை கொண்டு கோவில் எழுப்ப வேண்டும் என்றால் கோவில் அஸ்திவாரம் எந்த அளவுக்கு பலமாக இருக்க வேண்டும் அதேபோல் கர்ப்ப கிரகத்துக்கு மேல் இருநூற்று பதினாறு அடி கூர்னு வெற்று விமானம் விமானத்தின் உச்சியில் கலசம் இதுபோக விமானத்தின் மேல் எட்டு நந்தி சிலைகள் வேறு கட்டிடக்கலையின் உச்சபட்ச அருவி இல்லாமல் இது சாத்தியமாக இருக்குமா ஏழு வருட கட்டுமான பணிகளின் போது சோழர்கள் கையாண்ட நடைமுறை சிக்கல்கள் தெரியுமா இது பல மர்மங்கள் உங்களுக்காக காத்திருக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள் கிட்டத்தட்ட பத்து கோடி எடையுள்ள கற்களை கொண்டு கட்டப்பட்ட கோயில் விமானத்தின் மீது எழுபத்தி ரெண்டு ஆயிரம் கிலோ கலசத்தை எப்படி ஏற்றினார்கள் என்பது இன்னும் புரியாத புதிராகத்தான் உள்ளது கலசத்தை ஏற்ற வேண்டும் என்றால் மிக பெரிய சாரத்தை கோவில் விமானம் சுற்றி கட்ட கட்டிடக்கலை நிபுணர் எவ்வளவு துல்லியமாக ஆராய்ந்திருப்பார்கள் இது போக எவ்வளவு கயிறு மரக்கட்டை வேண்டும் என்றும் தீர்மானிக்க வேண்டும் இவை அனைத்திற்கும் சிறந்த கணித அறிவு நிச்சயம் தேவைப்பட்டிருக்கும் தானே தஞ்சை பெரிய கோவிலை ஏழு வருடமாக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கைதிகளின் உதவியுடன் தான் கட்டியிருக்காங்க என்று வரலாறு கூறுகிறது கைது செய்யப்பட்ட ஒரு பத்து பேரை ஒருவேளை செய்ய பணிக்கே எவ்வளவு கட்டுக்கோப்பான காவல்படை தேவைப்படும் அப்படி இருக்கையில் ஒரு லட்சம் பேரை கட்டுப்படுத்த சோழனின் காவல்படை எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கும் இப்பொழுதுள்ள டிஎம்டி கம்பி விளம்பரங்கள் போலெல்லாம் அந்த காலத்தில் நிலநடுக்கத்தை தாங்கும் விஞ்ஞானத்தையும் சோழர்கள் பெற்றிருந்ததாக வரலாறு கூறுகிறது அதாவது பேஸ்மெண்ட் எனப்படும் அஸ்திவாரம் ஆட்டம் காணாமல் இருக்க முழுக்க முழுக்க கடல் மண்ணால் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிகிறது ஐரோப்பிய ஆய்வாளர் ஒருவர் இதை பற்றி ஆய்வு செய்து கூறும்போது இதை வரலாற்றின் அசாத்தியம் என்று கூறியிருக்கார் என்றால் சோழனின் விஞ்ஞானம் எப்படி என்பதை ஊகியுங்கள் இதுவரை ஆறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட போதும் அசராமல் நிற்கும் சோழனின் கம்பீரம் நாம் பணிபுரியும் நிறுவனத்தின் இரண்டாயிரம் ஊழியர்களை சமாளிக்கவே நம்முடைய எச்சார்கள் படாத பாடுபடுகின்றனர் அப்படி இருக்கையில் ஒரு தேசத்தில் பசி பஞ்சம் வராமலும் பொருளாதாரம் தொடர்ந்து மேம்பாட்டில் இருக்க பாடுபட்டும் வல்லுநர்களுக்கு சலிப்பு ஏற்படாமல் கட்டிட வேலை செய்யவும் நாட்டு மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்கவும் சோழ ராஜராஜனின் நிர்வாக திறமை உலகில் யாருக்கும் இல்லை என்பதையே பறைசாற்றுகிறது இந்த கட்டிடம் கோயில் கட்டுமான பணியில் ஒரு லட்சம் கைதிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யானை குதிரைப்படைகள் மேலும் வீரர்கள் காவலர்கள் சிற்பிகள் ஓவியர்கள் மரவேலை உலோக வேலைப்பாடு செய்பவர்கள் என இவர்கள் அனைவரும் சாப்பாடு கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாக தங்க தடையின்றி கிடைத்திருக்கிறது சோழனின் விவசாய திறமையை பொருளாதார புரட்சியை எடுத்து சொல்ல வார்த்தைகளே இல்லை சிறியதாக ஒரு கட்டிடம் கட்டினாலே விபத்து என்பது சாதாரணமாகிவிட்ட போது இவ்வளவு பெரிய கட்டுமான பணியின் போது எவ்வளவு மருத்துவ வசதிகள் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று லட்சம் பேருக்கு என்றால் சோழன் மருத்துவத்திலும் புரட்சி வந்தானே தஞ்சையை சுற்றிலும் எந்த ஊரிலும் கிரானைட் கற்கள் இருப்பதாக செய்திகள் இல்லை அப்பொழுது திருச்சி அருகே இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டதாக வரலாறு கூறுகிறது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு அவ்வளவு எடையுள்ள கற்களை கொண்டு வர வேண்டும் என்றால் சோழனின் சாலை போக்குவரத்து வசதிகள் எப்படி மேம்பாட்டில் இருந்திருக்கும் இல்லையா ஏழு வருடம் கோயில் கட்டுமான பணியின் போது தொடர்ச்சியாக போர்களும் நடந்திருக்க வாய்ப்பிருக்கிறது அதில் கண்டிப்பாக வெற்றியும் அடைந்திருக்க வேண்டும் எதிரி நாட்டு படையெடுப்பையும் தடுத்து கோயிலை முழுமையாக கட்டியிருக்க வேண்டும் என்றால் ராஜராஜனின் இராணுவ ஆற்றலை பாருங்கள் அரசியலுக்கு பெண்கள் சரியில்லை என்று இன்றளவிலும் பேச்சு நடைபெறுகிறது ஆனால் அன்றைக்கே பெண்களிடம் அரசியல் மற்றும் அதிகாரத்தை கொடுத்து இருக்கும் ராஜராஜனின் பெருமைகளை நாம் மறந்துவிடலாமா ஆண்கள் கோயில் கட்டுமானத்தில் ஈடுபட்டபோது இளவரசிகள் நாட்டை ஆண்டார்கள் எனவும் அரசு பணிகளில் பல பெண்கள் ஈடுபட்டார்கள் எனவும் தெரிகிறது மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உடனடியான அப்டேட்களுக்கு பெல்லுக்கான கிளிக் செய்யும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க